ஹை வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து விஷ்ணு காட்டேஜில் நம்ம வந்து தங்க வந்திருக்கோம். நம்ம விஷ்ணு காட்டேஜ் வந்து பழைய குற்றாலம், நல்ல சூப்பராக ரம்மியமான சூழ்நிலையில் நல்ல காற்று, கிளைமேட்டு சூப்பராக இருக்குது வந்து. அதில் நம்மளுடைய விஷ்ணு காட்டேஜ் வந்து விஷ்ணு காட்டேஜ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் தங்குனீங்கன்னா ஒரு வாரம் தங்க தோணும். அந்த மாதிரி ஒரு இடம் வந்து.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விஷ்ணு காட்டேஜுடைய ரூமு. ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ளே வந்தோடனே அழகான ஒரு சோஃபா, அப்படியே இதில் சிங்கிள் நீங்கள் ஒருத்தவங்க படுத்துக்கலாம். இல்லை ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஏசி உங்களுக்கு attachment, attach bathroom, L E D T V, உங்களுக்கு ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி, நல்ல சூப்பர் பிளேஸு, நல்ல சூப்பர் இடம்.
நல்ல ஆக்சிஜன், இந்த காற்று இருக்கும் பார்த்தீங்களா, அவ்வளோ சுவாசத்துக்கு ரொம்ப ஒரு மூலிகை காற்று. இந்த காற்று பழைய குற்றாலம் மலையிலேருந்து அப்படியே காற்று, நல்ல சூப்பர் பிளேஸ்.
நல்லா ஹாட் வாட்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு உங்களுக்கு ஏசி இருக்குது. நல்லா உங்களுக்கு ரூமும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் தங்கலாம். நம்ம ஃபேமிலி மாதிரி தான், நம்ம வீடு மாதிரி தான். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா சமையல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு போகலாம். வீடு நம்ம நம்ம வீட்டில் வந்து தங்கிட்டு போகிற மாதிரி. குற்றாலத்தில் நீங்கள் சொந்தமாக ஒரு காட்டேஜ் வாங்கி போடுறீங்கன்னா எப்படி வந்து தங்குவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தங்கிட்டு போகலாம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவை வரும்போதும் நம்மளுடைய வீட்டில் வந்து நீங்கள் தங்கிட்டு போகிற மாதிரி அவ்வளோ ஜாலியாக தங்கிட்டு போகலாம்.
குரூப்பாக நீங்கள் பசங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் போகிறதுக்கு இடம் இருக்குது. கேம்ப் ஃபயர் போய்ட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதேமாதிரி ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரூம்ஸும் நல்லா சூப்பராக இருக்குது. ஹோம்லி ஃபுட்டு என்ன வேணாலும் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்களே சமைச்சு சாப்பிட்னாலும் அதுக்கும் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உள்ள கார், பஸ் எல்லாமே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம்.
நல்ல மூலிகை காற்று பார்த்தீங்கன்னா இந்த காற்று வந்து நீங்கள் குற்றாலத்தில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து அடைச்சி மலையிலேருந்து அப்படியே அங்கேருந்து ஏறு பழைய குற்றாலத்துடைய காற்று அப்படியே நமக்கு அடிக்குது. அப்படியே நமக்கு வந்து மூலிகை காற்று.
அழகாக கார் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம், வேன் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம். ஃபுல்லாக நல்ல பிளேஸ் வந்து நம்ம இங்கே நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு விஷ்ணு காட்டேஜுக்கு தான் வர தோணும். வாங்க நம்ம விஷ்ணு காட்டேஜ்.
நைட்டில் உங்களுக்கு கேம்ப் ஃபயர் வேணால் இந்த இடத்துல கேம்ப் ஃபயர் போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஃபேமிலியாக நீங்கள் குரூப்பெல்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம லாட்ஜ்.
கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வரதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி உங்களுக்கு புக் பண்ணிருங்க நம்ம காட்டேஜ் வந்து. ஏன்னா நீங்கள் வரும்போது இங்கே காட்டேஜ் வந்து வேறு யாரும் இருந்தாங்கன்னா, அதனால் நீங்கள் வரதுக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா எடுத்துகிட்டு சௌரியமாக ஜாலியாக தங்கி நல்லா பழைய குற்றாலத்தில் குளிக்கலாம், மெயின் அருவியில் குளிக்கலாம், எல்லா அருவியிலையும் நல்லா குளிச்சுட்டு நல்லா செப்பரேட்டாக சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜ உட்காந்து நல்லா நிம்மதியாக இருந்துட்டு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நல்ல உடம்பை நீங்கள் சார்ஜ் ஏற்றிக்கணும். வாங்க நம்மளுடைய விஷ்ணு காட்டேஜ் பழைய குற்றாலம்.
பழைய குற்றாலம் வரும்போது எசகி ரெசார்ட்ஸு, எசகி ரெசார்ட்டுக்கு அப்படியே ரைட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரைட்டில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நேராக நம்ம காட்டேஜ் தான். ஒரே ஒரு காட்டேஜ் தான் அதில். அப்படியே உள்ளே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அழகான ஒரு லொக்கேஷனில் அப்படியே ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் நல்ல காற்றோட்டமான பிளேஸில் அமைஞ்சது தான் நம்ம விஷ்ணு காட்டேஜ். நம்ம விஷ்ணு காட்டேஜுக்கு நீங்கள் ஒரு தடவை வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. நல்லா உங்களுக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பக்காவாக இருக்கும். எல்லாமே நீட்டாக வந்து கான்டாக்ட் நம்பருக்கு வரும்போது கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க.